ியப்பன் கோயில் உப்பிலியப்பன் கோவில் இந்தியாவிலே தமிழ்நாடு மாநிலத்திலே தஞ்சாவூர் மாவட்டத்திலே அமைந்திருக்கிறது வைணவ திவ்ய தேசங்கள் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் அந்த திவ்ய தேசங்களிலே இந்த திருக்கோயிலுக்கு தென் திருப்பதி என்ற சிறப்பு பெயர் உண்டு ஆழ்வார்களால் மங்களா சாசனம் செய்யப்பட்ட திரு விண்ணகர் உப்பிலியப்பன் மூலவர் ஒப்பிலியப்பன் உற்சவர் பொன்னப்பன் புண்ணிய பூமியாம் தமிழகத்திலே தஞ்சை மாவட்டத்திலே அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் ஒப்பிலியப்பன் திருக்கோயில் அருள் நேரம் நிகழ்ச்சியிலே ஜயா தொலைக்காட்சி இந்த உப்புலியப்பன் திருக்கோயிலை அன்பர்களுக்கு படம் பிடித்து காட்டி இறைவனுடைய பெருங்கருணையை பக்தர்கள் அனைவரும் பெறுவதற்கு வழிவகை செய்கிறது உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்வார்கள் மனிதர்கள் வந்து உணவு உண்கிறோம் என்று சொன்னால் அந்த உணவு சுவையாக இருப்பதற்கு உப்பு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது ஆனால் மனித வடிவிலே வந்த இறைவனே உப்பில்லாத உணவை சாப்பிட விருப்பம் தலமாக இந்த தலம் தென் திருப்பதி என்று அழைக்கப்படக்கூடிய அற்புதமான இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயிலாக இந்த உப்பிலியப்பன் கோவில் இருக்கிறது தாயாருடைய திருநாமம் பூமாதேவி திரு உப்பிலியப்பன் கோவில் திரு நாகேஸ்வரத்திற்கு தெற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது இத்தலம் செண்பக வனம் ஆகாச நகரம் திரு விண்ணகர் மார்கண்டேயே சேத்திரம் ஒப்புலியப்பன் கோவில் தென் திருப்பதி என்ற பெயர்களும் இத்தலத்திற்கு உண்டு நம்மாழ்வார் ஐந்து வடிவங்களிலே காட்சி அளித்துள்ளார் அவை பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என்னப்பன் திரு விண்ணகரப்பன் இந்த ஐந்து வடிவங்களில் நமாழ்வார்க்கு காட்சி உள்ளார் இந்த கோயிலுடைய பிரதான இறைவனான திருமால் ஒப்புலியப்பன் திரு விண்ணகரப்பன் என்ற பெயர்களிலே அழைக்கப்படுகிறார் கோவிலுடைய தீர்த்தம் அகோத்திர புஷ்கரணி ஆகாச நகரம் என்ற பெயரும் தலத்துக்கு உண்டு ஒப்புலியப்பனுக்கு என்ன சிறப்புனா பக்தர்கள் நினைத்ததை நடத்தி வைப்பவர் ஒப்பிலியப்பர் மனசுல ஒண்ணு விரும்புறோம் அதை நடத்தி வைக்கக்கூடிய தெய்வம் எது என்று தேடுகிறோம் இல்லையா நமக்கு வரம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் ஒப்பிலி மார்கண்டேய முனிவருடைய தவத்தின் பயனால் பெருமாழும் பூமாதேவியும் இங்கு அவதரித்து நித்தியவாசம் செய்வதால் இதற்கு மார்கண்டேயே பெயர் காட்டில் பூமாதேவி இங்கு அவதரித்ததால் வனம் என்ற பெயரும் உண்டு நம்மாழ்வார் திருமங்கை ஆழ்வார் பொழ்வார் பேயாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலம் இந்த தலம் பெருமாள் எப்படி சேவை சாதிக்கிறார் என்று பார்த்தால் பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் எழுந்த நுழைந்துள்ளார் நாச்சியாரோ வடக்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் காட்சி தந்தனர் மார்கண்டேயர் எப்படி இருக்காரு பார்க்கணும் ஒரு அருமையான கோலம் மார்கண்டேயர் தெற்கு நோக்கி அமர்ந்து கன்னிகா தானம் செய்யும் கோலத்தில் காட்சி உப்பில்லாத அப்பன் உப்பிலி அதுவே உப்பிலி அப்பன் இந்த எந்த ஒரு நெய்வேதியமும் உப்பு இல்லாமலேயே பெருமாளுக்கு செய்யப்படுகிறது உப்பையோ அது கலந்த பொருளையோ கருடன் சன்னதிக்கு அப்புறம் ஒருவரும் கொண்டு செல்லக்கூடாது அதனாலேயே இந்த பெருமாளுக்கு உப்பை விளக்கிய பெருமாள் என்ற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு தாயாருக்கு தனியாக சன்னதி இருக்கிறதா என்று பார்க்கிறோம் இந்த கோயிலிலே தனியாக சன்னதி கிடையாது தாயாருக்கு பெருமாளுக்கு பக்கத்துல பூமி நாச்சியாராக மட்டும் இருக்கு பூமி நாச்சியாரை குறித்து பெருமாளை மட்டும் தனியாக ஆஸ்தானத்தை விட்டு எழுந்துள்ளும் வழக்கம் கிடையாது ஒரு சமயம் மிருகண்டு முனிவருடைய மகனான மார்கண்டேயர் வனமான இத்தலத்திலே வசித்து வந்தார் அவருக்கு லட்சுமி தேவியை தனது மகளாகவும் நாராயணரை மருமகனாகவும் அடைய வேண்டும் என்று ஆவல் இருந்தார் லட்சுமி தேவி தனது மகளாக பிறக்க வேண்டும் நாராயணர் வரணும் ஒரு ஆசை அதற்காக அவர் இந்த ஒரு திருத்துழாய் செடியில் அமர்ந்து கீழே அமர்ந்து கடும் தபம் சென்றார் பெருமாள் மனமகிழ்ந்தார் பெரிய பிராட்டியை நோக்கி தேவி நீ சென்று மார்கண்டேயருக்கு மகளாக இரு தக்க நேரத்திலே நான் வந்து உன்னுடன் உறைவேன் என்றார் பெருமாளுடைய உத்தரவு தாயாரும் கிளம்பி வந்தாள் சிறு குழந்தையாக அவதரித்தாள் துளசி வனத்தை அடைந்தார் மார்கண்டையர் மனம் மகிழ்ந்து அந்த குழந்தையை எடுத்து வளர்த்து வந்தார் குழந்தை வளர்ந்து பருவ வயது அடைந்தது அவருக்கு திருமணம் செய்து வைக்க ஒரு தகுந்த மணமகனை தேடின ஒரு நாராயணர் நினைச்சார் ஓ மாப்பிள நீ உன்னோடு நான் கொஞ்சம் விளையாட விரும்புகிறேன் அப்படின்னு நாராயணர் இவரோடு விளையாட ஆரம்பித்தார் வயோதிக வடிவம் உண்டு பெருமாள் கந்தலான ஒரு ஆடையை உடுத்திக் கொண்டு முனிவருடைய ஆசிரமத்தை அடைந்தார் அவரை வணங்கி வரவேற்ற முனிவர் தாங்கள் விரும்புவது யாது என்று கேட்டார் வாசல்லேகின் ஒருத்தர் வந்தாலும் கூப்பிட்டு புஷை இடணும் அது ஒரு தர்மம் சில இடங்களிலே துர்வாசர் மாதிரி முனிவர் இருப்பார் சடார் கோபம் இந்த முனிவர்களுடைய கோபம் குடும்பத்திற்கு ஆகாது பரம்பரைக்கு ஆகாது உணம் குன்றேறி நின்றார் வெகுழி எனின் கனமேயும் காத்தல் அரிது என்கிறார் வெள்ளி ஒரு மிகப்பெரிய தவம் இருந்த சாமியாராக இருக்கலாம் அவருடைய கோபத்திற்கு ஆளாக கூடும் இறைவன் சில நேரம் சோதிப்பதற்காக நமக்கு துன்பங்களை தருவான் துன்பம் தர வேண்டும் என்பது இறைவனுடைய நோக்கம் அல்ல நம்மை உடம்போடுவதற்காக இறைவன் அப்படி ஒரு சோதனையை தருவ நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய சில தவறுகளை போக்குவான் நாம் யாரென்று நமக்கு உணர்த்துவான் அந்த தாற்பம் தான் முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தார் நாராயணன் அவரை வணங்கி வரவேற்ற முனிவர் நாங்கள் விரும்புவது யாது என்று கேட்டார் நீங்க என்ன விரும்புகிறேன் உங்களுக்கு நான் என்ன தரணும் அப்படின்னு கேட்டார் முனியவர் சொன்னார் நான் உயர்ந்த குடியில் பிறந்தவன் எனக்கு வயசாயிடுச்சு கல்லாம வந்தது மனைவி இல்லாதவனுக்கு இல்லறம் இல்லை நான் இல்லறம் இல்லாமல் இருக்கிறேன் இல்லறம் இல்லை என்றால் நல்லறம் இல்லை என்று சொல்கிறார் ஆகவே தங்கள் மகளை எனக்கு திருமணம் செய்து தர வேண்டும் என்று கேட்டார் வந்திருக்கிறார் இந்த நாராயணர் இப்பொழுது திருவிழையாடல் செய்து கொடுத்திருக்கிறார் மகளை எனக்கு மனம் ஒளித்து தரணுங்கிறார் முனிவர் திடுக்கிட்டு போறார் அதாவது மனசுல உறுதிபட சொல்கிறார் இதற்கு நான் உடன்பட மாட்டேன் நீங்களோ வயோதிகர் என்னுடைய மகளோ மிக இளையவள் ஆகவே நான் திருமணம் செய்வது தருவதற்கு உடன்பட மாட்டேன் என்று உறுதியுடன் கூறிய கன்னியாதானம் செய்து திறனுமே அப்பா கணியாதானம் செய்தவர் தயாராக இல்லை ஆனால் முதியவர் சொன்னார் தங்கள் மகளை திருமணம் செய்து தராவிட்டால் தங்கள் எதிரிலேயே உயிரை விடுவேன் முனிவர் பார்த்தார் இரடா பாவமாயிடுது எடுத்து ஒரு பக்கம் மகளை முதியவருக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்கு மனம் ஒப்பவில்லை முதியவர் சொல்கிறார் உங்கள் மகளை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் நான் இங்கேயும் உயிரை விடுவேன் என்ன செய்யறதுன்னு தெரியல நேரம் மகளிட்ட போன அம்மா ஒரு முதியவர் இப்படி வந்திருக்கிறார் உன்னைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று உறுதி பூண்டு நிற்கிறார் ஆனால் அவர் முதியவர் நான் என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை அந்த வயோதிகரை நீ மணந்து கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்கிறார் உடனே பெண் வயோதிகரை மணக்க நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படி நீங்கள் என்னை வற்புறுத்தினால் என் உயிரை விட்டு விடுவேன் என்றால் மகள் அங்க முனிவர் அங்க வந்திருக்கக்கூடியவர் சொல்றார் முதியவர் உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் இல்லாட்ட நான் உயிரை விட்டுருவேங்கிறார் மகள் சொல்கிறாள் அந்த வயோதிகிட்ட நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் என்ன வற்புறுத்திட்டேன் நான் உயிரை விட்டுருவேங்க இந்த முனிவர் தகச்சு போற மகளிடம் சென்று நடந்தது விளக்கி மகள் இப்படி சொன்ன உடனே மன கலக்கம் அடைந்த மார்கண்டேயர் பகவானை சரணாகதி அடைந்தார் மிக முக்கியமோ இந்த சரணாகதி தான் வாழ்க்கையில மிக முக்கியம் பகவானை சரணடைந்த சில நேரத்தில் வாழ்க்கையில் குழப்பம் வரும் இப்படி முடிவெடுப்பதா அப்படி முடிவெடுப்பதா ஒரு நேரங்களிலே இல்லறத்திலே வாழ்க்கை துணை ஒன்று சொல்லுவாள் பெற்ற தாய் ஒன்று சொல்லுவாள் இரண்டு பேருக்குமே அவரவர தரப்பு நியாயங்கள் இருக்கும் அந்த ஆண்மகன் பாடு திண்டாட்டமாக இருக்கும் எப்படி முடிவெடுப்பது இந்த நேரத்திலே தப்பித்துக் கொள்வதற்கு சரணாகதி தத்துவத்தை சம்சாரிகள் பயன்படுத்துவார்கள் சாதாரண சம்சாரிகளை பயன்படுத்துகிற போது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வருகிற போது இறைவனுடைய வழிகாட்டுதல் இருக்கிறது சரணாகதி தத்துவம் இந்த பகவானை சரணடைய வாழ்க்கையில மிக உயர்ந்தது நின்னை சரணடைந்தேன் பெருமாள் சரணடையேன் மன கலக்கமடைந்த மார்கண்டையே பகவானை சரணடைந்தார் பகவான் தனது நாடகத்தை குடித்துக் கொள்ள திருவுள்ளம் கொண்டார் மகாவிஷ்ணுவா காட்சி அழிக்க பெருமாள் சொன்னார் முனிவரே உமது ஆசையை நிறைவேற்றவே நான் இங்கு வந்தேன் உமது மகள் யார் தெரியுமா பூமா தேவி அவளை எனக்கு திருமணம் செய்து தர வேண்டும் ஆனால் உமது மகள் சிறு பெண் அதனால் உப்பை சரியான விதத்தில் சேர்க்க முடியாது என்று நீங்கள் கூறினீடு ஆகவே இந்த தளத்திலே யாம் உப்பை மறுத்தோம் உப்பில்லாமல் எனக்கு நைவேத்தியம் படைப்பவரும் ஒப்பற்ற பண்டங்களை உண்பவர்களும் எனது அருளை பரிபூர்ணமாக பெறுவார்கள் என்றார் பெருமாய் உமது மகளை எனக்கு மனம் செய்து தருகேன் மார்கண்டேய மகிழ்ச்சிக்கு பெரிய சந்தோஷம் ஆயிடுச்சு பரந்தாமனே எனது புதல்வியை நீங்கள் மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் நீர் என்னாலும் எனது புதல்வியோடு இந்த தலத்திலே இருக்க வேண்டும் இந்த தலம் எனது பெயரால் அழைக்கப்பட வேண்டும் ஒப்பற்ற உனது உணவு பக்தர்களுக்கு உப்பு இல்லாமல் தெரியப்படாது பெரும் சுவையோடு தெரியும் என்று வரங்களை கேட்ட பெருமாளும் அவர் கேட்ட வரங்களை திருமால் பூமாதேவியை தேவியை பிரம்மன் முன்னிலையிலே தேவர்கள் அனைவரும் கூடி நிற்க இந்த துளசி வளத்திலே ஐப்பசி மாசம் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு கல்யாணம் முனிந்த ஆகவே பெருமாளுடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இந்த தலத்துக்கு வரணும் ஸ்ரீனிவாசனை சரணடையன் அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவர்களுக்கு இந்த கோயிலிலே வரம் கிடைக்கிறது திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து தங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்து வழிபடும் அவர்களுக்கு விரைவிலே திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை இந்த கோவில் வடபுரத்திலே அகோத்திர புஷ்கரணி இருக்கு அகோத்திர புஷ்கரணி என்ற பொய்கை சர்மா என்ற அந்தனர் ஜெய்மினி முனிவருடைய சாபம் பெற்று பறவையாக வந்து இந்த மரத்தில் தங்கியிருந்தார் ஒரு நாள் கடுமையான புயல் மரக்கிளை முறிந்து இந்த பொய்கையிலே விழுந்தது அவருடைய சாபம் நீங்கி பொய்கையுடைய முன்புறத்திலே உள்ள துளசி செடியின் அடியில் அமர்ந்து பிறருக்கு அன்னம் அளிப்பவன் தனது சாபங்கள் அனைத்தும் நீங்க துளசி செடி வளர்க்கிறது மிக முக்கியம் பல பாவங்களையும் துளசி பூஜை என்பது மிக அவசியம் திருவே துளசியம்மா அந்த துளசியை வழிபடணும் இந்த துளசி பூஜையை செய்வது மிக முக்கியமான ஒரு விஷயமாக நம்முடைய சாஸ்திரங்களிலே சொல்லப்படுகிறது இந்த திருக்கோயிலே துளசி செடியின் அடியிலே அமர்ந்து பிறருக்கு அன்னமளித்தால் சாபங்கள் அனைத்தும் நீங்கப்படுகிறது வள்ளி சனிக்கிழமைகள்ல திருவோணம் நட்சத்திரம் போன்ற நாட்கள்ல இந்த திருக்கோளத்துக்கு வரணும் ஸ்நானம் பண்ணணும் பெருமாளை தரிசித்தால் வைகுந்தம் செல்வதாக ஐதீகம் கோவில பல தீர்த்தங்கள் இருக்கு சாரங்க தீர்த்தம் சூரிய தீர்த்தம் இந்தர தீர்த்தம் என பல புண்ணிய தீர்த்தங்கள் கோவிலிலே உள்ளன பெரிய விசேஷம் என்னன்னா உப்பிலிய பட துளசியால அர்ச்சனை பண்ணணும் ஒவ்வொரு இதழுக்கும் யாகம் செய்த பலனை அடைய முடியும் அதே பிரம்மகத்தி தோஷம் பலருக்கு இருக்கும் இந்த பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறவா சந்தனம் குங்குமம் பூ இவற்றை சமர்ப்பிப்பதன் மூலமாக பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுபடுகிறார்கள் ஆடை அணிகலன்களை சமர்ப்பிக்கணும் எல்லாம் போனோம் அப்படின்னா புரட்டாசி அல்லது பங்குனி சிரவணத்தை நீக்கி காலையில புஷ்கரணியில நீராடணும் தானங்கள் செய்யணும் பாபங்கள் அகன்று போகும் ஒவ்வொரு மாசமும் திருவோண திருநாளில் பகல் பதினோரு மணிக்கு சிரவண தீபம் தரிசனம் செய்யலாம் இந்த திருநாளிலே விரதம் இருந்து நீராடி உப்பில்லாத உணவை இறைவனுக்கு படைத்த பின்னர் அதனை உண்டு விரதம் முடிப்பதுதான் சிரவண விரதம் அது மிக முக்கியமான அற்புதமான விரதம் பக்தர்கள் இந்த விரதத்தை தங்கள் வீடுகளிலும் அடைமுடிக்கலாம் துலாபாரம் இருக்கு குருவாயூர்ல இருக்கிற மாதிரி இங்கும் துலாபாரம் இருக்கு பக்தர்கள் உப்பு தவிர உங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப அனைத்து பொருள்களையும் இந்த துலாபாரத்துல நீங்க காணிக்கையா செலுத்த முடியும் ராமநவமி உற்சவம் பதினோரு நாள் கொண்டாடப்படுகிறது ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசநாமத்புல்லியம் ராமநாமவரானனே ராமருடைய நாமங்களை சொல்வதே விசேஷம் உற்சவம் பதினோரு நாட்கள் கொண்டாட பூமாதேவியை ஐப்பசி மாசம் கல்யாணம் பண்ணி ஆண்டுதோறும் ஐப்பசி திருவோணத்தில் திருக்கல்யாண உற்சவம் இங்க நடைபெறுகிறது வைகாசி மாசம் பார்த்தோம்னா வசந்த உற்சவம் நடக்கிறது ஆடியில அபிஷேகம் ஆவணி திருவோணத்தில பவித்ர உற்சவம் புரட்டாசியில பிரம்மோற்சவம் மார்கழியில மகள் பத்து ராப்பத்து உற்சவம் தை மாசம் தப்போற்சவம் கோவிலுக்கு எப்படி போறதுன்னா கும்பகோணத்திலிருந்து தெற்குல ஏழு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு ஸ்தலம் திருநாகேஸ்வரம் ஸ்தலம் இருக்கேன் அந்த கோவிலுக்கு மிக அருகிலே ஒப்புலியப்பன் கோவில் அமைந்துள்ளது திருக்கோயிலை பழம் காட்டியதிலே ஜயா தொலைக்காட்சி மன நிறைவு கொள்கிறது சர்வஜன வந்து